வணக்கம் மக்களை, நான் உங்கள் Sathiyamangalam விவசாயி கவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்காக தென்னம்புளை வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த தென்னம்புளையை எப்படி இயற்கையாக நடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழைங்க, மணலுங்க, தொழு உரங்க. இந்த மூணு பொருளையும் வச்சு தாங்க நம்ம இந்த வீடியோ பண்ண போகிறோங்க. இதுதாங்க சோத்துக்கத்தாழை. இந்த சோத்துக்கத்தாழை பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளெல்லாம் அழிச்சு வேர்ப்புழு உலகாமல் பார்த்துக்குங்க. தென்னம்பிள்ளைக்கு தென்னம்புளை குழிக்கு இதையும் நாம வெட்டி உரமாக போட போகிறோங்க. வாங்க இந்த சோத்துக்கத்தாழையை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இதை கட் பண்ணியாச்சுங்க. அடுத்து தேவையான விஷயம் பார்த்தீங்கன்னா தொழு உரங்க. வாங்க அதையே பார்க்கலாம். தொழு உரங்க இது பார்த்தீங்கன்னா மாட்டு சாணங்க. அதாவது மாட்டு சாணம் ஆட்டு சாணம் எல்லாம் சேர்ந்ததாங்க இந்த தொழு உரம்னு சொல்கிறேங்க. இதை நாம எடுத்துக்கலாங்க நம்ம தேவையான அளவுக்கு. வாங்க பார்க்கலாம். வாங்க மணலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மணலை பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ளைக்கு நல்லா வேரோட்டத்துக்கு எடுத்துக்கலாங்க. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 அடி குழி எடுத்துக்கலாங்க இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா பறச்சாச்சுங்க. இன்னி பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததான் என்ன பண்ண போகிறோன்னா இந்த தொழு உரத்தையும் அந்த மணலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இதை கலக்கி ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலக்கி உள்ளே ஓட போகிறோங்க குழிக்குள்ளே. வாங்க பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழை சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ சோத்துக்கத்தாழை தொழு உரமும் ஆமாம் மணலுங்க மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ மூணையும் ஒன்றா உள்ளே போட்டுடலாம் வாங்க. வாங்க தென்னம்பழம் எடுத்து நட்டிடலாம் அப்படியே.
அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மிதிச்சு விட்றணுங்க. ஏன்னா காற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாஞ்சிருங்க. அதுக்காக தான் இந்த மரம் மிதிக்க சொல்கிறதுங்க. மிதிச்சுட்டு போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாங்க. சப்போர்ட் தேவை அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க, தென்னம்பிள்ளை நெட்டியாச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. மறக்காமல் சத்தியமங்கலம் விவசாயி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.